இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா அழகு குறிப்பு. சில பேருக்கு நல்லா அடர்த்தியான ஹேராக இருக்கும், அவங்களுக்கு வந்து சிக்கு முடியாயிரும். முட்டையோட வெள்ளைக்கரு, எலுமிச்சை சாறு, புதினா சாறு, அப்புறம் நல்லா ட்ரை பண்ணுங்க. வெயிலில் நின்று நல்லா ட்ரை பண்ணுங்க. க்ளோ அண்ட் ஷைனிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் ஹேர். கேரட்டோட இலை இருக்கு இல்லையா, அதை நல்லா துண்டு துண்டாக நறுக்கிட்டு அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் சூடாக காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் வெந்தயம் போட்டுடணும். அதை நல்லா காய்ச்சிட்டு சுண்ட ஒரு லிட்ரு எண்ணெய் வந்து கால் லிட்ரு எண்ணெயாக ஆகணும். அதை வந்து நீங்கள் நல்லா வடிகட்டி நல்லா ஒரு மூணு நாள் வந்து வெயிலே வச்சுட்டு அதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன், நல்லா கருகருன்னு ஹேர் வளரும். இப்போ வந்து புழுவெட்டு தலையில் வந்து உங்களுக்கு இருக்குது சில பேருக்கு அப்படின்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை நல்லா தேய்க்கணும். எந்த அளவுக்கு தேய்க்கணும்னா ரத்த அளவு வரை தேய்க்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கண்டினியூவாக ஒன் மந்த் டூ மந்த்தில் த்ரீ மந்த் கண்டினியூட்டியாக நீங்கள் தேய்ச்சிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அதில் குட்டி குட்டி ஹேராக உங்களுக்கு கண்டிப்பாக வளரும். நீங்கள் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. இப்போ வந்து கண்ணில் வந்து கருவளை நிறையா இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த அந்த சாறை வந்து நல்லா வடிகட்டிடுங்க. அந்த சாரோட வந்து உங்களுக்கு சந்தன பவுடர், லிப்ஸு வந்து நிறைய பேருக்கு பிளாக்காக இருக்குது. ஸோ இந்த லிப்ஸுக்கு வந்து நீங்கள் ரோஸ் வாட்ரு நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா அழகு குறிப்பு. நம்மளுக்கு வந்து ஆயில் ஸ்கின்னாக கூட இருக்கலாம், ஆனால் ட்ரை ஸ்கின்னாக இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக வந்து நம்ம <clears throat> இப்போ கிளைமேட் வேறு நமக்கு நிறைய சேஞ்சஸ் ஆகுது. நம்மளுக்கு வந்து ஆல்மண்ட் ஆயில் ஒரு ரெண்டு சொட்டு, ஆயில் ஆலிவ் ஆயில் ஒரு ரெண்டு சொட்டு நல்லா கலந்து ஸ்கின் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சு வெறும் ஐஸ் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணோன்னா நம்ம ஸ்கின் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு க்ளோ ஸ்கின்னாக நல்லா ஆயில் ஸ்கின்னாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டூ த்ரீ மந்த்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இது நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து Dandruff பிரச்சனை நமக்கு நிறையா இருக்குது. அந்த Dandruff நம்மளுக்கு போக்கணும். ஈஸியான வழியில் நான் உங்களுக்கு சொல்கிற டிப்ஸு, முல்தானி மட்டி, அப்புறம் எலுமிச்சைப்பழை சாறு, முட்டையோட வெள்ளைக்கரு, இதை நல்லா கலந்து ஸ்கால்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். மண்டையின் ஓட்டின் மீது நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் மாதிரி கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம ஹாட் வாட்டர் ஸ்டீம் மாதிரி ஹாட் வாட்டர் ஸ்டீம் பண்ணி ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடணும். ஊற விட்டுட்டு நம்ம நல்லா சு சுடு தண்ணி வச்சு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா பெயின் சிப் வச்சு நல்லா இழுத்தோம்னா நம்ம டேண்ட்ரஃபோடு சேர்த்து எல்லாமே வந்துடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஹேர் வந்து ஷைனிங்காக நல்லா வந்து சில பேருக்கு நல்லா அடர்த்தியான ஹேராக இருக்கும், அவங்களுக்கு வந்து சிக்கு முடியாயிரும். இதுக்கு வந்து நீங்கள் சிக்கு முடியாமல் இருக்க நல்லா ஷைனிங்காக நல்லா ஒரு மாதிரி க்ளோவாக ஹேர் பார்த்தாலே ஒரு மாதிரி சில்கியாக இருக்கும். அந்த மாதிரி ஆகணும் உங்கள் ஹேர். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு, எலுமிச்சை சாறு, புதினா சாறு, இதை நல்லா நீங்கள் நல்லா பீட் பண்ணி ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் டு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டு நல்லா ஒரு ஷாம்பு வாஷ் கொடுங்களே. அப்புறம் நல்லா ட்ரை பண்ணுங்க, வெயிலில் நின்று நல்லா ட்ரை பண்ணுங்க. க்ளோ அண்ட் ஷைனிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் ஹேர். இப்போ உங்களுக்கு நல்லா முடி வளரணும், நல்லா கருப்பாக நல்லா முடி வளரணும் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா கேரட்டோடைய இலை இருக்கு இல்லையா, கேரட்டோடைய இலையை வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுமே சம அளவு எடுத்துக்கோங்க. கேரட்டோடைய இலை இருக்கு இல்லையா, அதை நல்லா துண்டு துண்டாக நறுக்கிட்டு அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் சூடாக காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுடணும். அதை நல்லா காய்ச்சிட்டு சுண்ட ஒரு லிட்ரு எண்ணெய் வந்து கால் லிட்ரு எண்ணெயாக ஆகணும். அதை வந்து நீங்கள் நல்லா வடிகட்டி நல்லா ஒரு மூணு நாள் வந்து வெயிலே வச்சுட்டு அதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன், நல்லா கருகருன்னு ஹேர் வளரும். இப்போ வந்து புழுவெட்டு தலையில் வந்து உங்களுக்கு இருக்குது சில பேருக்கு அப்படின்னா, சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை நல்லா தேய்க்கணும். எந்த அளவுக்கு தேய்க்கணும்னா ரத்த அளவு வரை தேய்க்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கண்டினியூவாக ஒன் மந்த் டூ மந்த்தில் த்ரீ மந்த் கண்டினியூட்டியாக நீங்கள் தேய்ச்சிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அதில் குட்டி குட்டி ஹேராக உங்களுக்கு கண்டிப்பாக வளரும். நீங்கள் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து புருவ முடி நல்லா அடர்த்தியாக வளரணும்னா அவங்களுக்கு வந்து விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை நல்லா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹேர் க்ரோத் உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து கண்ணில் வந்து கருவளை நிறையா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த அந்த சாறை வந்து நல்லா வடிகட்டிக்குங்க. அந்த சாரோட வந்து உங்களுக்கு சந்தன பவுடர், அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் நல்லா ரிசல்ட் இருக்கும். சந்தன பவுடர், பட்டு அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு பவுடர், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் கண்ணு மேலே ஒரு பத்து மாதிரி போட்டுட்டு ஒரு ஒன் மந்த் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு குட் ரிசல்ட் இருக்கும். லிப்ஸு வந்து நிறைய பேருக்கு பிளாக்காக இருக்குது. ஸோ இந்த லிப்ஸுக்கு வந்து நீங்கள் ரோஸ் வாட்ரு நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் சம் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா நிறைய ஃபேக்காக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. ரோஜா இதழ்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போது இப்போ ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அந்த அதை ஃபுல்லாக உதிரி போட்டுடணும். ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிக்க விட்டு அது வந்து ஒரு நூறு எம்எல் ஆகணும். ஒரு கிலோ ரோஸ் ரோஸ் இருக்குங்க இல்லையா, அது உங்களுக்கு ஒரு நூறு எம்எல் எசன்ஸ் ஆயிலாக ஆயிடணும். ஸோ அதை வந்து வடிகட்டி அதை வந்து லிப்ஸில் காட்டனில் டிப் பண்ணி டெய்லி லிப்ஸில் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குட் ரிசல்ட் இருக்கும். உங்கள் லிப்ஸ் வந்து பிங்கிஷ் ஆகும். இப்போது நம்ம எவ்வளோ தான் நம்ம ஸ்கின் கேர், அந்த ரொட்டீன் கேர் நம்ம எவ்வளோ தான் நம்ம ப மற்ற விஷயங்கள் நம்ம பண்ணாலுமே நம்ம ஃபுட்டு உள்ளே நல்லா எடுத்துக்கணும். அது எந்த மாதிரி ஃபுட்டுன்னா, நீங்கள் இந்த பட்டர் ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் கர்ப்பப்பைக்கும் ரொம்ப நல்லது. அது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ அது இல்லாமல் வந்து உங்கள் ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங் அண்ட் க்ளோவாக இருக்கும், ரொம்ப மாய்ஸ்சரைசராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பட்டர் ஃப்ரூட் ஜூஸ். இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.